அனைவருக்கும் வணக்கம். நான் சதா நாடார். பார்த்திங்கன்னா அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தோட நிறுவனத் தலைவர். சமீப காலமாக நான் வந்து யூடியூப் சேனல் சமூக வலைத்தளங்களில் வந்து நான் பேசுகிற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசி ஒரு யூடியூப் சேனல்ஸில் ஒரு பேட்டி கொடுக்குறோம். ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளை பேட்டி கொடுக்கும் பொழுது ஆவுன்னா நீங்கள் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, சதா நாடார்னு பேர் வச்சுட்டு நீங்கள் நாடார்னு நீங்கள் ஜாதி பேரை இணைச்சிட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அதுக்கு அந்த அருகதை கிடையாதுன்னெலாம் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் கொங்கு மண்டலத்தில் நாங்கள் இருக்கோம். கொங்கு மண்டலத்தில் நாடார்களுக்குன்னு அரசியல் அங்கீகாரம் இல்லாத பொழுது நாம் இதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய சூழல் இருக்குது. அரசியல் அங்கீகாரம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று இங்கே அதிகப்படியாக நாடார் வாழ்கிறாங்கன்னு தெரியணும். அதிகப்படியாக நாடார் இங்கே வந்து நாங்கள் சாமானியனாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் தெரியணும்னா, நாங்கள் வந்து எங்கள் பின்னாடி எங்கள் சாதி பேரை அடையாளப்படுத்தி நாங்கள் அதிகப்படியாக வாழ்கிறோன்னு சுட்டி காட்டுறோம். ஏன்னா சுட்டி காட்ட வேண்டிய சூழல் இருக்குது. அடையாளப்படுத்தாமல் எதுவும் பண்ண முடியாத சூழல் இங்கே இருக்குது. ஏன்னா நம்ம சாதி வாரிய கணக்கெடுப்பு இது வரைக்கும் நம்ம நடத்தவும் இல்லை. மாநில அரசோ மத்திய அரசோ எதுவும் இதுக்கான ஏற்பாடுகள் செஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்று அரசியல் அங்கீகாரம் வேணும் என்று சொன்னால் எங்களை அடையாளப்படுத்தி தான் நாங்கள் வெளியே காமிச்சிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதனால் நான் அடையாளப்படுத்திக்கிறேன். நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. உடனே ஜாதி வெறி பிடிச்சவன் அப்படின்னு கமெண்டில் எண்ணற்ற பேர் நிறைய பேர் திட்டுறாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சமுதாயம் ஒரு பக்கம் ஒடுக்கப்படும் பொழுது அந்த வலியும் வேதனையும் அனைவருக்கும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாங்களும் வந்து இந்த பகுதியில் அதிகமாக வாழும்போது நாங்கள் எங்களுக்கு அங்கீகாரம் வேணும்னு சொன்னால் நாங்கள் இப்படி அடையாளப்படுத்தி தான் பண்ண முடியும். அது தப்பு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் நாடார்களுக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டும்னு சொல்லி கொங்கு மண்டல நாடார்களின் கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதை ஒரு மாநாடு பிளான் பண்ணியிருக்கோம். செப்டம்பர் மாதத்துலையோ டிசம்பர் மாதத்துலையோ அது வந்து கண்டிப்பாக மாநாடு நடத்த போகிறோம். அதுக்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்த நாடார்களும் இங்கே இருக்கின்ற கொங்கு மண்டலத்தில் 10 மாவட்டம் இருக்கா, அந்த 10 மாவட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்குது. அந்த தொகுதிகளில் வந்து நாங்கள் வந்து ஜெயிக்கணும், மேலே வரணும். அந்த அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எங்களுக்கான சீட்டுகளை ஒதுக்கும் போது கண்டிப்பாக ஜெயிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் களத்தில் இருக்கோம். ஆகவே நீங்கள் எங்களை தவறாக நினைக்கக்கூடாது. எனக்கு இந்த வரலாறை மீட்டெடுக்கணும், கொங்கு குணாளர் நாடாரோட வரலாறை மீட்டெடுக்கணும். அதே சமயத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த பகுதிகளில் சீட்டு கொடுக்கணும், ஆளுங்கட்சியில் நல்ல ஒரு விஷயம் பண்ணி கொடுக்கணுங்கிறக்காக தான் போராடிட்டு இருக்கோம். ஆகவே யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எங்களுக்கான அங்கீகாரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.